நீங்கள் ரொம்பவே குறைஞ்ச முதலீட்டில் ஒரு பண்ணையை ஸ்டார்ட் பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஷார்ட் டைமில் எனக்கு ப்ராஃபிட் பார்க்கணும் அப்படின்னா காடை பண்ண உங்களுக்கு ரொம்பவே கரெக்டாக இருக்கும். வெறும் 10க்கு 10 ரூம் இருந்தாலே நீங்கள் காடை வளர்ப்பு ஆரம்பிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வெறும் 30 நாளில் நீங்கள் காடையை வளர்த்து சேலுக்கு அனுப்பி நீங்கள் ப்ராஃபிட் பார்க்கலாம். நிறைய பேர் காடை வளர்ப்பில் லாபமே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க, தீவனம் போடுற காசு கூட எங்களுக்கு வரமாட்டேங்குது அப்படின்னு. ஆனால் நீங்கள் ப்ராப்பராக பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இதில் ப்ராஃபிட் இருக்குது. இன்றைக்கி ஒரு காடையோட குறைஞ்சபட்ச விலை 40 ரூபாய்க்கு மேலே தான் வந்து போகுது. நீங்கள் கரெக்டாக வளர்த்து 25வது நாள்லேருந்து நீங்கள் விற்பனையை ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு காடைக்கு குறைஞ்சபட்சம் உங்களுக்கு 15 ரூபா கிடைக்கும். அதே மாதிரி காடைகளுக்கு நோய் வர்றது அப்படிங்கிறது ரொம்ப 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 அரிதான விஷயம். இதில் ரொம்ப சவாலான கஷ்டமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இளம் குஞ்சுகளை பராமரிக்கிறது தான். ஏன்னா இந்த காடை குஞ்சுகள் ரொம்ப சின்ன சைஸில் இருக்கும். இந்த காடை வளர்ப்பு பற்றி நிறைய பேருக்கு மாற்று கருத்துக்கள் இருக்கலாம். உங்களோட கருத்துக்களை தாராளமாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லலாம். யார் என்ன சொன்னாலும் இந்த காடை வளர்ப்பை நிறைய பேர் லாபகரமாக இப்பயும் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்த வீடியோக்களில் இந்த காடை வளர்ப்பை பற்றி நிறைய விஷயங்கள் பார்க்கலாம்.